என்ன வர சொன்ன, நான் வந்துட்டேன்.
உதவணும்னு நினைக்கிறியா?
உனக்கு என்னதான் ஞாபகம் இருக்கு?
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், இதோ நம்ம அமெரிக்காவின் ஜனாதிபதி தேடியஸ் ராஸ்.
இது என்னவா இருந்தாலும் கேப்டன், கவனமாயிரு.
நமக்கு என்ன தெரியும்?
மொத்தம் 5 ஷூட்டர்ஸ். இது ஒரு pre planned terrorist attack sir.
நான் போர்க்கால ஜெனரலா இருந்தேன். இப்போ போர்க்கால ஜனாதிபதி ஆயிருக்கேன்.
உங்க கூட இருக்கிறவங்களே குழி பறிக்கிறாங்க. இதை நான் சரி பண்றேன்.
ஞாபகம் இருக்கட்டும், நீ ஒன்னும் ஸ்டீவ் ராஜர்ஸ் இல்ல.
ஒத்துக்கிறேன், கிடையாதுதான். கொஞ்சம் பொறுமையா இருங்க. நம்ம போரோட உச்சத்துல இருக்கோம்.
நம்ம இப்ப யாரையும் நம்ப முடியாது.
எனக்கு இது எதுவுமே சரியா படல.
கேப்டன் அமெரிக்கா, என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கியா யாரை யார் ஆட்டி படைக்கிறாங்கன்னு?
யாரோ எல்லா விஷயத்திலையும் புகுந்து ஆட்டம் காட்டுறாங்க.
உன்னை அரெஸ்ட் பண்றோம்.
என்னால கட்டுப்படுத்த முடியாத விஷயத்தை நான் இதுல ஈடுபடுத்த விரும்பல.
கேப்டன் அமெரிக்கா ரக்கை இல்லாம வசமா மாட்டிக்கிட்டான்.
இந்த பதவியில கண்ணை மூடிக்கிட்ட அரசாங்கத்தோட உத்தரவை நிறைவேற்ற விரும்புறியா?
நான் உன்னை எச்சரிக்கலன்னு சொல்லாத.
ஒருவேளை இது ட்ராப்பா இருந்தா?
இது என்னன்னு கூட உனக்கு தெரியாது.
எப்பல இருந்து ரெட் கலர்ல மாறினாங்க?
என்ன மோதணுமா? வந்து மோதி பார்.